அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் சார்பாக அவங்களோட இரண்டாவது மிகப்பெரிய ஒரு மாநாடை மதுரை மாநகரத்தில் நேற்று சாயந்தரம் நடத்தியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 33 நிமிஷம் விஜய் அவர்கள் பேசியிருந்தார். டேடி, அங்கிள், பாயின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிச்சு விட்டுருந்தார். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும். அது கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸாக பார்த்துட்டு விடைபெறணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் ப்ளே பண்ணுறேன், பார்க்கலாமா? ஸ்டாலின் அங்கிள் அவர்களே, நரேந்திர பாய் மோடி ஜி அவர்களே, it's very wrong uncle என அண்ணா அவர்களுடைய 1967 அரசியலையும் எம்ஜிஆர் அவர்களுடைய 1977 அரசியல் என பல தருணங்களையும் கொள்கை தலைவர்களையும் கொள்கை எதிரிகள் என ஒவ்வொருத்தங்களையும் சுட்டி காட்டி பேசியிருந்தார். உண்மையிலே கேட்கறதுக்கு நல்லா இருந்துச்சு, கிட்டத்தட்ட ஒரு 33 நிமிடங்கள். ஆனால் எனக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, இந்த கூட்டம் வாக்குகளாக கன்வெர்ட் ஆகுமாங்கிறது தான் சந்தேகம். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறேன், உங்களை நான் ஏமாத்துறதுக்காக இந்த கூட்டத்தை வச்சு இவர் ஜெயித்துருவாரு, ஆட்சியை பிடிச்சிருவாரு, எலெக்ஷனே ஸ்வீப் பண்ணிடுவாருன்னு ஜால்ரா போடுறதுக்கு எனக்கு அவ்வளோ நேரம் ஆகாது. காரணம் என்னன்னா, நிதர்சனத்தை பேசி பழகிடுச்சு. இப்போ ஒரு வீடியோ மட்டும் ப்ளே பண்ணுறேன், கொஞ்சம் பாருங்களேன். இது 2006 திரு விஜயகாந்த் அவர்களுக்கு கூடுன கூட்டம். அதே மாதிரி அவர் அந்த எலெக்ஷனில் ஜெயித்தாரான்னு கேட்டால் ஜெயித்தார். அவர் மட்டும் ஜெயித்தார், விருத்தாச்சலம் தொகுதியில் ஜெயித்தார். தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 8.38% வாக்குகள், அதாவது 27,64,223 வாக்குகள். அதுக்கு அடுத்த தேர்தல் 2011 ஜெயலலிதா அம்மையார் கூட கூட்டணி வச்சு திமுக என்கிற ஒரு பெரும் கட்சிக்கு எதிர்க்கட்சி தலைவர் என்கிற ஒரு அந்தஸ்து கூட கிடைக்காம மூணாவது இடத்துக்கு பின்னுக்கு தள்ளி 29 தொகுதிகளில் வெற்றி பெற்று சட்டமன்றத்தோட எதிர்க்கட்சி தலைவராக ஆகிறாரு, உருவெடுக்கிறாரு. ஆனால் அதுக்கு அடுத்த தேர்தலையே, அதாவது 2016 சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்த்து மக்கள் நல கூட்டணின்னு ஒரு தனியாக ஒரு கூட்டணியை உருவாக்கி தவறாக ஒரு முடிவெடுத்த காரணத்தினால தோற்கடிக்கப்படுறாரு, வாஷ் அவுட் ஆகிறாரு. சரியா ஒரு முடிவு எடுத்திருந்தாருன்னு வைங்களேன், இன்னைக்கு நம்ம அவரை ஒரு முன்னாள் முதலமைச்சராக கூட பார்த்துருக்கலாம். சேம் இங்கேயும் அதே ஃபார்முலா தான். கடைசி நேரத்தில் என்ன வேணாலும் ஆகலாம். காரணம், இன்னும் தேர்தலுக்கு 8 மாதங்கள் இருக்கு. பனையூர்ல இல்லாமல் தினம் தினம் களத்தில் இறங்கி மக்களோட மக்களாக ஒவ்வொரு பிரச்சனையில நின்னாருன்னு வைங்களேன், இம்பாக்ட் இன்னும் வேற மாதிரி இருக்கும். இல்லை விக்கிரவாண்டி மாநாட்டில் பேசிட்டு விட்டது மாதிரி இதையும் விட்டுட்டாருன்னு வைங்களேன், என்னை மன்னிச்சிடுங்க, தேர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். களப்பணியும் வேணும், கூட்டணியும் வேணும். இல்லைனாலும் என்னை மன்னிச்சிடுங்க, கொஞ்சம் கஷ்டம்தான். அரசியலில் பெரியவங்க ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாதுன்னு. இன்னும் 8 மாதங்கள் இருக்கு, பார்க்கலாம் பொறுத்திருந்து. நன்றி, வணக்கம். முதல் விஷயமா திரு விஜய் அவர்களோட அந்த 33 நிமிஷம் ஸ்பீச்சை மட்டும் கொஞ்சம் பார்ட்டாக பிரித்து பார்த்துடலாம். ஆனால் என்ன நீங்கள் பார்ட்டாக பிரித்தாலும் சரி, அதில் 2 விஷயத்தை மட்டும் தான் பிரிக்க முடியும். அதில் அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தமாயிடுச்சு. அந்த 33 நிமிஷத்தில் எப்போவுமே ஒரு கட்சியோட கோர் ஒரு கொள்கையாக இருக்கிறது வந்து அந்த கட்சியோட கொள்கை ப்ளஸ் அந்த கட்சியோட கொள்கை எதிரிகள், அந்த கட்சி இந்த நாட்டில் யாருக்கு எதிராக அரசியல் பண்ண போகிறாங்கங்கிற ஒரு விஷயம். அவங்களோட கொள்கை தலைவர்கள் வந்து முதல் கட்டமாக அட்ரஸ் பண்ணிட்டாங்க. அம்பேத்கர் அவர்கள், காமராஜ் அவர்கள், வேலுநாச்சியார் அவர்கள், இது மாதிரி கொள்கை தலைவர்களை வந்து அட்ரஸ் பண்ணுறாங்க. இரண்டாவது கட்டமாக அவங்களோட கொள்கை எதிரிகள், நீங்கள் பாசிசமாக பாயாசமான்னு சொல்லிட்டு, இல்லை பாய்சனான்னு சொல்லிட்டு மோடி அவர்கள், பிஜேபி, அதை தாண்டி வந்து இங்கே திமுக, ஸ்டாலின் அவர்களை வந்து அங்கிள், இது மாதிரி விமர்சித்து பேசியிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 33 நிமிடங்கள். இந்த ரெண்டு பார்ட்டை பிரிச்சிங்கன்னா இந்த ரெண்டு பார்ட்டை மட்டும்தான் பிரிக்க முடியுது இந்த ஸ்பீச்சை. காரணம் என்னென்னா, கொள்கை ப்ளஸ் கொள்கை எதிரிகள், இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து அட்ரஸ் பண்ணும்போது மக்களோட பிரச்சனைங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதாவது சோஷியல் மீடியாவில் நான் தெளிவாக என்னால் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, சோஷியல் மீடியாவில் விஜய் அவர்களுக்கு எதிராக என்னென்ன விஷயங்கள் பிரதிபலிக்கப்படுகிறதோ அது எல்லாத்தையும் அழகாக அப்சர்வ் பண்ணி பேசியிருந்தாங்க. இவர் பனையூரில் இருக்கார், புஸ்ஸி ஆனந்தை கூட வச்சுட்டு எப்படி வந்து அரசியல் பண்ண போகிறாரு, இந்த மாதிரி கூட இருக்கவங்க இந்த மாதிரி லூஸ் டாக்ஸ், அதாவது 86 இந்த மாதிரி அவங்கள ட்ரோல் மெட்டீரியல் பண்ணுறாங்க, இது மாதிரி சின்ன பசங்களை வச்சு எப்படி இவர் அரசியல் பண்ண போகிறாருன்னு சோஷியல் மீடியாவில் வந்த அந்த ஒரு பிம்பத்தை அழகாக அப்சர்வ் பண்ணி டீமாக அழகாக டெலிவரி பண்ணி கொடுத்தாங்க. இவர் அழகாக டெலிவரி பண்ணிட்டார். அதில் எந்த தவறும் கிடையாது. ஸ்ட்ராட்டஜி சூப்பராக பண்ணியிருக்காங்க, எந்த தவறும் கிடையாது. எனக்கு ஒரு கேள்வி என்னென்னா, முதல் மாநாடு, அதாவது விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் இதே விஷயத்த பேசியிருந்தாங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிஷம் மாநாடு. கொள்கை தலைவர்களை முன்ன கொண்டு வந்தாங்க, கொள்கை எதிரிகளை கொண்டு வந்தாங்க. இங்கேயும் அதே மாதிரி தான் கொள்கை தலைவர்கள், கொள்கை எதிரிகள். ஸோ அப்போ இதை தாண்டி இன்னும் எக்ஸ்ட்ராவாக மக்கள் வந்து எதிர்பார்த்தாங்க. ஈவன் நானும் எதிர்பார்த்தேன். அதாவது என்னென்னா, இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அவங்க பேசியிருக்கிறது ஒன்றே ஒரு விஷயந்தான். அந்த மாநாட்டில் ஏடிஎம்கேவை தொடலை, இந்த மாநாட்டில் ஏடிஎம்கேவை தொட்டிருக்காங்க. ஒரு கட்சியோட தலைவர் யாருன்னே எனக்கு அவங்களுக்கே தெரியலை. ஆர்எஸ்எஸ் கூட யார் யார் கூடயோ கூட்டணி வச்சுட்டு சுயலாபத்துக்காக இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து அட்ரஸ் பண்ணி பேசுகிறாரு. அதாவது வந்து இது மூலமாக பேசுகிறது மூலமாக மக்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் கிரெடிபிலிட்டி, அதாவது நம்பிக்கைத்தன்மையை உயர்த்தி இருக்காரான்னு கேட்டால் அதுதான் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. உண்மையிலே நாங்கள் எல்லாரும் எதிர்பார்த்தது, மக்கள் எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, மக்கள் அன்றாட ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகளை பேசுவார். அதை வந்து இன்னும் உணர்ச்சி பூர்வமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பார். ஏன்னா யார் யாரோ பேசுகிறத தாண்டி சீமான் அவர்களெல்லாம் ஆல்ரெடி இருக்கிறவங்க, எக்ஸிஸ்டிங்காக கிரவுண்டில் விளையாண்டுட்டு இருக்க பிளேயர்ஸ், டிஎம்கேவாக இருந்தாலும் சரி, ஏடிஎம்கே, பிஜேபி எல்லாரும் எக்ஸிஸ்டிங்காக இருக்காங்க. புதுசாக வர்றவங்க கிட்ட தான் எதிர்பார்ப்பாங்க, இவர் மக்களுக்காக என்ன செய்ய போகிறாரு, என்ன சொல்ல போகிறாரு. ஏற்கனவே இருக்கிற கச்சத்தீவு பிரச்சனை மத்திய அரசாங்கம் முடிவெடுக்கக்கூடிய விஷயம், நீட்டு பிரச்சனை மத்திய அரசாங்கம் முடிவெடுக்கக்கூடிய விஷயம். இந்த பிரச்சனை, இந்த ரெண்டு பிரச்சனையை மட்டும் நீங்கள் மேலோட்டமாக நீங்கள் செஞ்சால் நல்லாயிருக்கும், நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பேசுகிறத விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கோராக உள்ளே போய் பேசி இன்றைக்கி இருக்கிற மக்களோட பிரச்சனையை கொஞ்சம் பிரதிபலித்து அதை சூட்டோட சூடாக முடிஞ்சதை தாண்டி இன்னும் கொஞ்சம் பேசியிருந்தாங்கன்னு வைங்களேன், வேறு மாதிரி இருந்திருக்கும். உண்மையிலே நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இன்றைக்கி முக்கியமாக போயிட்டுருக்கிற ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை. நம்ம தொடர்ந்து பார்த்துருப்போம். இந்த தூய்மை பணியாளர்களுக்கு 2 நாட்களுக்கு முன்னாடி தான் கோர்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வந்துச்சு. தூய்மை பணியாளர்களுடைய பிரதிநிதிகளை இதே திரு விஜய் அவர்கள் வீட்டில் பனையூரில் கூட்டு போய் சந்திச்சார், கூட்டு வந்து சந்திச்சார்.
சந்தித்து அவங்களோட குறை நிறைகளை கேட்டு என்னால் முடிஞ்சதை பண்ணுவேங்கிறத வந்து உறுதி கொடுக்குறாரு, அறிக்கை கொடுக்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் கோர்ட் ஆர்டர்னு ஒன்று வருது. அதில் அழகாக என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்ட கான்ட்ராக்ட் கொடுத்தாச்சு, கொடுக்கப்பட்டதை திரும்ப பெற மாட்டாது. ஸோ இந்த மக்கள் தனியார் நிறுவனத்துக்கு கீழே தான் வேலை பார்க்க போகிறாங்க. அதில் இவங்க டெம்பரரி ஆக்குறாங்களா இல்லை பெர்மனெண்ட் ஆக்குறாங்கிறது எந்த மென்ஷனும் பண்ணல. திரு விஜய் அவர்கள் எடுத்த இந்த முடிவோட விளைவு இன்றைக்கி நெகட்டிவாக வந்திருக்கு. ஸோ அதோட பிரதிபலிப்பாக இவங்க என்ன பண்ண போகிறாங்க, மக்களுக்கு இவங்க என்ன செஞ்சாங்க? பரந்தூரில் விஜய் அவர்கள் போனார். போயிட்டு முடித்ததுக்கப்புறமா இன்றைக்கி பரந்தூர் மக்களுக்கு அதில் ஒரு விடிவு காலம் வந்திருக்கான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா பல கட்சிகள் போராடினாங்க. ஆனால் முக்கியமாக எல்லாரும் விஜய்கிட்ட ஏன் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா, மாற்றத்துக்காக ஒருத்தர் வந்திருக்காரு, ஸோ அப்போ நம்மளுக்காக வருவாருன்னு போனார். பரந்தூருக்கு போனார். பரந்தூருக்கு போயும் மக்களுக்காக நின்று கிரவுண்டில் இறங்கி செஞ்ச பிரச்சனை இன்றைக்கி அது என்னவா இருக்குது? கிட்டத்தட்ட மக்களோட நிலங்களை அரசாங்கம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட நிலங்களை வந்து ஏர்போர்ட் கட்டுறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. பல ஏக்கருக்கு இடங்களை பணம் கொடுத்து வாங்கி ஏர்போர்ட் கட்டுறதுக்கான அனைத்து வேலைகளையும் தொடங்கிட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு போராட்டங்கள், தூய்மை பணியாளர்கள் போராட்டம், பரந்தூர் போராட்டம், இது ரெண்டுத்துலேயுமே தலையிட்ட விஜய் அவர்கள் இன்றைக்கி அதோட ரிசல்ட்டு நெகட்டிவாக இருக்கும்போது அதை பற்றி ஏன் பேசலை? ஏன்னா பேசுனாங்கன்னு வைங்களேன், திரு விஜய் அவர்கள் பேசுகிறாரு, களத்தில் இறங்குறான்னு வரும்போது கண்டிப்பாக அரசாங்கம் அதில் ஒரு முடிவு எடுப்பாங்க. ஏன்னா அவர் கூடும்போது, அவர் கிரவுண்டில் வரும்போது சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஒன்று இருக்குது, மக்கள் கூடுவாங்க, அவங்களோட தொண்டர்கள் கூடுவாங்க. அப்படி ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்கும்போது ஏன் அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க? நான் அதை ஏன் சொல்கிறேன்னு கேளுங்க. அதாவது ஒட்டுமொத்த மக்களுக்கும் திரு விஜய் அவர்கள் புதுசாக வந்திருக்காரு. ஸோ நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை கோர்ட்டில் போய் அது நம்மளுக்கு எதிராக வந்துருச்சு. ஸோ அப்போ விஜய் அவர்கள் திருப்பி களத்தில் இறங்குறாரு, மக்களுக்காக பேசுகிறாருன்னு பட்சத்தில் மீடியா அப்படி இவர் மேலே டேர்ன் ஆகும், அரசாங்கம் இவர் மேலே டேர்ன் ஆகும். அப்படியே இவர் மேலே ஒரு பார்வை வரும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனை திருப்பி பேச்சு பொருள் ஆகும். அரசாங்கம் மக்களுக்கான அரசாங்கம், இவங்க நினச்சாங்கன்னா திருப்பி மக்களுக்காக ஒரு முடிவு எடுக்கிறதுல எந்த ஒரு தடையுமே இவங்களுக்கு கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அதை ஃபாலோ அப் பண்ணி மக்களுக்காக இந்த அளவுக்கு வந்திருந்தாருன்னா அந்த பிரச்சனை, இவங்க கையில் எடுத்த பிரச்சனைக்கான ரிசல்ட் இன்றைக்கி வந்து நெகட்டிவ் ஆயிருக்காதுல்ல. இவங்க ஆசைப்படுறது மாதிரி எல்லாம் ஓகே, 2026 ஆட்சி பிடிச்சிடணும், ஆட்சி பிடிச்சி 31 அப்படி பயணம் பண்ணி நம்ம தான் அடுத்து திருப்பி தமிழகத்தை ஆட்சி பண்ண போகிறோங்கிறது வந்து எல்லாம் ஓகே, கான்ஃபிடென்ட் எல்லாம் செம. ஆனால் இந்த அளவுக்கு கூடின கூட்டம் நாளைக்கு வாக்குகளை கன்வெர்ட் ஆகுமா? ஒட்டு மொத்தமே ஏன்னா இங்கே ஒரு 4 லட்சம் பேர் 5 லட்சம் பேர் கூடியிருக்காங்க வைங்களேன். தமிழகத்தில் 4 லட்சம் 5 லட்சம் ஓட்டர்ஸ் தான் இருக்காங்களா? அதை தாண்டி வந்து டிவியில் பார்க்குறாங்க, பல பேர் பார்க்குறாங்க. நான் ஒத்துக்கிறேன், அவங்களோட ஸ்ட்ரென்த்தை ஒத்துக்கிறேன். ஆனால் இதை விட மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தை ப்ரூஃப் பண்ண நபர் யாருன்னா திரு விஜயகாந்த் அவர்கள். 2006 இதை விட மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை காணிச்சார். ஆனால் என்னாச்சு, விருத்தாச்சலங்கிற ஒரு தொகுதியில் மட்டும்தான் ஜெயிக்க முடிஞ்சது. மிச்சம் எல்லா தொகுதியிலுமே வாஸ்ட் அவுட். காரணம் என்னென்னா அந்த விஜயகாந்த் அவர்களுக்காக மட்டும் கூடின கூட்டம். 2011 சாணக்கியமாக ஒரு முடிவு எடுத்தாங்க. ஜெயலலிதா அம்மையார் கூட கூட்டணி வச்சாங்க. திமுக என்கிற ஒரு மிகப்பெரிய கட்சியை எதிர்கட்சி தலைவர் என்கிற ஒரு அந்தஸ்து கூட கொடுக்காம கீழே தள்ளினாங்க.
ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில் சிஎம்மாக இருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் யார் இருக்கா? விஜயகாந்த் அவர்கள் இருக்கார். ஆனால் 2016 யாரோட அட்வைஸை கேட்டாருன்னு எனக்கு தெரில. மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணியை உருவாக்கி அதுலேருந்து வெளில போய் 2016 யார் ஆட்சி பிடிச்சா? ஜெயலலிதா அம்மையார் வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர் இல்லை, எந்த ஒரு பவர்லேயும் வர முடியாத அளவுக்கு வாஸ்ட் அவுட் ஆகுறாங்க. அந்த ஒட்டுமொத்த கூட்டணியும் திமுக மறுபடியும் எதிர்கட்சியாக வராங்க. அப்பேற்பட்டு இருக்கிற பட்சத்தில் அதுக்கப்புறமா இன்றைக்கி அந்த கட்சி என்னவா இருக்குது? தேமுதிக. அதாவது 2016 ஜெயலலிதா அம்மையார் வந்து இறக்குறாங்க. இறந்ததுக்கப்புறமா அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் உருவாகுது. இன்கேஸ் இவங்க 2016 ஜெயலலிதா அம்மையார் கூட கூட்டணியில் இருந்திருந்தால் அந்த வெற்றிடத்தை நிரப்பியிருப்பாரா இல்லை நிரப்பியிருக்க மாட்டாரா? நம்ம ஒரு முன்னாள் சிஎம்மாக பார்த்துருக்கலாம்ல விஜயகாந்த் அவர்களை. இல்லை உடல்நலம் பதவியில் இருக்க போய் சிஎம்மாக இருக்க போய் உடல்நலம் கூட நல்லா இருந்து இன்றைக்கி உயிரோடு இருந்திருப்பார்ல, ட்ரோல் மெட்டீரியல் ஆகியிருக்க மாட்டார்ல. ஸோ அப்படி ஒரு நபரை இன்றைக்கி இழந்திருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் இருக்குது. நீங்கள் 2026 இன்றைக்கி வரீங்க, ஒரு கூட்டணி அமைக்கிறீங்க, அமைக்கிற பட்சத்தில் ஒரு டெபுட்டி சிஎம் ஆகுறீங்க. அதுக்கப்புறமா 31 உங்களோட திறமையின் அடிப்படையில் அந்த தலைவரை நீங்கள் கீழே தாத்து நீங்கள் மேலே வரீங்களோ, இல்லை நீங்கள் அப்படியே திருப்பி இருந்து நீங்களும் ஒரு தலைவரை உருவாக்கி நீங்கள் திருப்பி சிஎம் ஆகுறீங்களோ, அது உங்கள் திறமை, அது உங்களோட விஷயம். அந்த திறமையில தான் ஒவ்வொரு தலைவர்களும் உருவெடுத்து வராங்க. நான் வந்தோடனே 2026 நான் தான் சிஎம் அப்படிங்கிற பட்சத்தில் அது ஓட்டை பிரிக்கிற ஒரு விஷயமா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் தனிச்சு நிற்கிற பட்சத்தில் திமுகவோட ஓட்டை பிரிப்பீங்க, பிஜேபியோட ஓட்டை பிரிக்கவே முடியாது. காரணம், அவன் பிடிச்ச முயலுக்கு 3 காலங்கிற விதத்தில் பிஜேபி ஓட்டர்ஸ் பிஜேபிக்கு தான் வாக்களிப்பாங்க. நாம் தமிழர் தமிழ் தேசியவாதிகள் தமிழ் தேசியத்துக்கு மட்டும்தான் வாக்களிப்பாங்க. இந்த பக்கம் திமுக ஹேட்டர்ஸ், திமுக எதிர்ப்பு வாக்குகள் மட்டும்தான் அறுவடை பண்ண முடியும். திமுகவோட சில வாக்குகளை மட்டும்தான் அறுவடை பண்ண முடியும். ஆனால் அங்கே கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கிற பட்சத்தில் எப்படி அதை உடைக்க முடியும்? அதாவது ஆளுங்கட்சியோட வாக்குகளை உடைக்கிறத தாண்டி ஸ்டேஜில் சினிமாவில் பேசுகிறது மாதிரி இவங்களை கலாய்ச்சிடலாம் அவங்கள கலாய்ச்சிடலான்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகளையும் தொட்டு ஆளுங்கட்சியும் தொட்டு தனிச்சு நிற்கப்பட்டிங்கன்னா கண்டிப்பாக அதோட விளைவு வந்து மோசமாக இருக்குங்கிறது என்னோட கருத்து. மக்களோட கருத்து நீங்கள் என்ன வேணாலும் கீழே பதிவிடலாம். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி மாயாஜாலம் வந்துடும், 2026 இவர் ஜெயித்துருவார் அப்படியே ஸ்வீப் பண்ணிடுவார்னா, இதுக்கு முன்னாடி உள்ள ஹிஸ்ட்ரி பாருங்கள். அதாவது கூட்டணி கால்குலேஷனுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நம்ம தமிழ்நாட்டில். இந்த பக்கம் ஜாதிய ஓட்டு இருக்குது, சமுதாய ஓட்டுக்கு இருக்குது, கிறிஸ்டின் ஓட்டு, இந்து ஓட்டு, என்னென்னமோ இருக்குது. இவங்க எல்லாரும் இங்கே ஒரு செக்டார் இங்கே ஒரு செக்டாராக தனித்தனியாக இருக்கும்போது, அதாவது கூட்டம் கூட்டமாக கூட்டணி கூட்டணியாக இருக்கும்போது தனிச்சு ஒரு நபரால் ஓட்டை பிரிக்க முடியுமே தவிர வேறு எப்படி ஆட்சியை பிடிக்க முடியும்? சீமான் அவர்களை உதாரணமாக எடுத்துக்கலாம், விஜயகாந்த் அவர்களை உதாரணமாக எடுத்துக்கலாம், எம்ஜிஆர் அவர்களை இவங்க உதாரணமாக எடுத்திருக்காங்க. ஆனால் எம்ஜிஆர் அவர்களை இவங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. அவர் அதுக்கு முன்னாடி எம்எல்ஏ திமுகவில் பணி செஞ்சுட்டு இருக்காரு. நடிச்சிட்டு இருக்கும்போது ஒன்ஸ் இன் ப்ளூம், அதாவது மெரினா போராட்டம், இங்கே வந்து தூத்துக்குடி போராட்டம் அப்படின்னு 1-2 போராட்டத்தில் மட்டும் வந்து தலை காட்டல, தொடர்ந்து மக்கள்கிட்ட இறங்கி செஞ்சுருக்காரு. சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரோன்னு சொல்லிட்டு களத்தில் இறங்காமல் இல்லை, மக்கள்கிட்ட இறங்கி போராட்டத்தில் கலந்து கொண்டு திமுக கட்சியில இருந்து எம்எல்ஏவாக இருந்து மக்களோட ஒவ்வொரு பிரச்சனையிலும் களத்து நின்ன நபர் எம்ஜிஆர் அவர்கள். அப்படி இருந்த பட்சத்தில் தான் அடுத்து அதிமுகன்னு ஒரு கட்சியை ஆரம்பிக்கும் போது அவரால் ஆட்சி பிடிக்க முடிஞ்சது 77. அவங்க அந்த 77 கணக்கில் எடுக்கிறாங்க, 67 அண்ணா அவர்களை கணக்கில் எடுக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரோட பாலிடிக்ஸ் வேறு, அன்னைக்கு போட்டியாளர்கள் கம்மி. அப்படி இருக்கிற பட்சத்தில் எப்படி, ஏன்னா அன்றைக்கி வந்து திமுக மேலே ஒரு வெறுப்பு இருந்துச்சு, எம்ஜிஆர் அவர்கள் மேலே மிகப்பெரிய ஒரு அனுதாபம் இருந்துச்சு, சினிமா வந்து மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அவருக்கு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி இங்கே மிகப்பெரிய ஒரு கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்காங்க, இந்த பக்கம் ஒரு கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு தனி நபராக ஓட்டை ஸ்ப்ளிட் பண்ணுறதை தாண்டி எப்படி ஆட்சியை பிடிக்க முடியும்? என்னோடய தனிப்பட்ட விருப்பம், உங்களோட நலனுக்காகவும் சொல்கிறேன், தமிழக மக்களோட நலனுக்காகவும் சொல்கிறேன். கூட்டணின்னு ஒரு விஷயம் அமையும் போது அதிமுக, தமிழக வெற்றி கழகம், விசிகே அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட்டு இதெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னு வைங்களேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி ஸ்வீப்பு ஈஸியாக திமுகவை வீட்டுக்கு அனுப்பலாம். எல்லாரும் சொல்லுவாங்க அரசியலில் பெரியவங்க முக்கியமாக சொல்லுவாங்க, அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாதுன்னு. பார்க்கலாம், 8 மாதங்கள் இருக்குது, எங்களோட மூவ் எப்படி இருக்குது, தனிச்சு நின்று ஓட்டை பிரிக்க போகிறாங்களா இல்லை மக்களோட ஒரு நலனுக்காக கூட்டணி சேர்ந்து ஒரு ஆட்சியை அமைக்க போகிறாங்களாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நல்ல ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு நம்புகிறேன், அதை செயல்படுத்தி களத்தில் இறங்கி பண்ணுவாங்கன்னு விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.